ராஜன் பெற்ற கத்த
அதிக தந்திரம் கற்ற சகுனி மாமா என்றால் தெரியுமா என்ன?
ஐயா, நீங்க தான் சகுனி மாமனா?
ஆமா.
ஆடா கூனி மாமா.
வாங்க ஐயா, வணக்கம். சகுனி மாமா வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சரி,
அந்த காந்தார தேசத்து தங்கம், காந்தார தேசத்து தங்கம், அந்த களவு செய்வதிலே சிங்கம் தான் சிங்கம். காந்தார தேசத்து தங்கம், காந்தார தேசத்து தங்கம், நான் காந்தார தேசத்து தங்கம், அந்த களவு செய்வதிலே சிங்கம் தான் சிங்கம். காந்தார தேசத்து தங்கம். ஏன்னா அதற்கு
ஐயா,
காந்தார தேசத்து ஆண்டவரக்கூடிய காந்தார தேசத்துக்கே நான் ஒரு தங்கம்,
ஓ, நீ காந்தார தேசத்துக்கு ஒரு தங்கம்,
தங்கமாகவும் களவு செய்வதிலே சிங்கமாகவும்.
ஓ, அந்த கலவரம் செய்வதற்கு ஒரு சிங்கம்.
சிங்கம்.
அந்த மாதிரி ஆளுதாம்மா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படி என்றால் தெரியாயா?
ஐயா, கலவரம்னா என்ன?
ஏனென்றால் கொள்ளைக்கு பள்ளி குடிக்கு ஜெகனி, ஒரு குடியவே துரியோதனுடைய குடியை கெடுக்க வேண்டும்.
ஓ, கொல்ல, ஓ, கெடுக்க வேணும்.
ஆமா,
ஆமா, நீ குடி
சரிப்பா,
நல்லவனாக நடித்து
கெடுக்கிற ஆளு.
நடித்து
பொல்லாங்கு செய்வதற்காக நான் இப்படி அவதாரம் எடுத்துக் கொண்டிருக்கின்றேன்.
சரி.
போகட்டும். மன்னன் துரியோதன மன்னன் என்னை அழைத்திருக்கின்றார். சரி, வந்திருப்பதாக அழைத்து வருவாய்.
இப்ப நீ சொன்ன விஷயத்த துரியோதனன் சொல்லட்டுமா? சொல்லிட்டா?
சொல்லக்கூடாது, சொன்னா தண்டனை நடக்கும்.
சொன்ன என்ன நடக்கும்? உன்னை குத்து வலக கேட்டு புடிக்க பின்னால சொறி விட்டுருவாரு.
ஆமா ஆமா, அதெல்லாம் சொல்லாத, நான் வந்திருப்பதாக சொல்லு.
ஐயா, நீ சொன்னீங்க உங்க மாமனாகப்பட்ட குத்து விளக்கு வந்து விட்டுட்டுங்க, கொடை விளக்கு.
டேய் சரி, எங்க மாமா டேய் வர சொல்றா வர சொல்றா வர சொல்றா.
ஓய், தான் வாருங்க, வந்துட்டாரு. என்ன பண்ண அவருக்கு சமாதானம் சொல்லணுமா?
டேய் எங்க மாமா வந்துட்டாரு, போடுறா இங்க வா, போடுறா எங்க மாமனை.
நான் அதை போட மாட்டேங்க, அவர் கோச்சுக்கு வருங்க.
அப்படியா? டேய் எங்க மாமா வந்துட்டாரு, எங்க மாமனுக்கு நாய்க்காலி போடுறா.
ஓய், சரி, நான் போட்டேங்க.
மாமா
இது கொஞ்சம் ஆடு
துரியோதனா மன்னா மருமகனே வணக்கம் வணக்கம்.
மாமா மாமா மாமா, நீ ஆம்பூர் வாயா, ஆம்பூர் வாயா.
பார்த்து உட்காந்துங்க.
ஆம்பூர்வாயா
இல்லைங்க, இதுல சித்திர ஜமாதானத்துல உட்கார சொன்னாரு.
அமருவாய் அப்படின்னு என்ன மாமா மருமகனுக்கெல்லாம் புத்தி கெட்டு விட்டதா என்ன தெரியல.
சரி, பார்த்து உட்காந்துங்க. ஏங்க கொஞ்சம்
மாமா
இல்ல ஆடல ஆடல வச்ச.
டேய் தூடா தூடா என் மாமனை தூடா
ஏன் தூடா?
மாமா
கேட்டாயா, துரியோதனோட போய் பந்தல் என்று சொல்றது உண்மையா காட்டி விட்டான் துரியோதனன்.
ஏன் இல்லைங்க, நான் சொல்ல
மாமாவுக்கு இப்படி ஒரு சிம்மாசனத்தை அமைப்பதா என்ன?
ஏங்க ஏங்க சகுனி
மாமா
நீ
ராஜா, கரண்ட் போய் வச்சு இஸ்பிரி நாய்க்காளி கொஞ்சம் தவறி விட்டுது.
உன் மேல கரண்ட் டச் ஆயிடுச்சு.
இல்ல, எங்க மாமன் பாண்டவருக்கு செய்தார் இல்ல, அந்த முன்ன நாற்காலி
சரி உட்காருங்க.
ஆமா.
பொய்ப்பந்தல் செய்தாரு, அந்த நாற்காலியை போய் சீக்கிரம் எடுத்துட்டு வாடான்னா நீ சீக்கிரம் எடுத்துட்டு வந்து போட்ட உடனே அது பொய்க்கால் உடைஞ்சு எல்லாம் கீழே விழுந்துட்ட.
பாபாரி எடுத்துட்டு வந்துட்டேன்.
மன்னா துரியோதனா,
சரிங்க.
மாமா பெட்டி மாமா ஜெகனி மாமா நீ போதா மாலை மாமா
ஆனால் துரியோதனா
நான் படிந்த
சந்தோஷம் சந்தோஷம் அப்பா துரியோதனா,
மாமா இன்னும் உயர்ந்த சமாதானத்தில் அமருங்க. மத்தலகாரா நீ வாரு வாரோ மாமா,
சந்தோஷம் அப்பா துரியோதனா,
நீ வாரு தகனி மாமா. இந்த உயர்ந்த சமாதானத்தில் அமருமா
சந்தோஷம் சந்தோஷம் அப்பா.
மாமா.
ஆனது துரியோதனா.
மாமா யாருக்கு வணங்காத முடி
ஆ ஆ
நம்ம தனரகை உடை யாருக்கு வணங்காத முடி மேல பறப்பது
ஆ ஆ ஆ ஆ தனரே ஆ ஆ ஆ ஆ.
தனரகை பூச்சக்கர கொடை நாக நமத்து சேர்ந்து உன் பாதத்தை நமஸ்காரம் மாமா.
ஆனால் துரியோதனா, என் பாதத்தை படுத்தபடினால் கள்ளம் காவலையாகவும் புள்ளம் பூமியாகவும் அஷ்டாபுரம் 56 தேசத்திற்கு அதிபதியாக வாழுவாய் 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 வாழுவாய்
ஆய் படிந்திருக்கிறேன். சரி ஆ சரி. எங்க மாமா வாழ்வாயா இருக்குதாண்டா.
உனக்கு
வாழ்குவாய்.
ஓ வாழ்க்கை பார்த்தாடா எங்க மாமனே மாமன்.
வாழ்க. உன் மாமன் மாமன் தான்.
எங்க மாமனுக்கு புத்தியா புத்தி, எங்க மாமனுக்கு லஜ்ஜா லஜ்ஜி.
ஆமா ரெத்தி, உன் மாமனுக்கு சிறான ரெத்தி.
துரியமன்னாக அறுவக்கோடி படித்த துரியா.
மாமா
ஆனால் துரியமன்னா,
மாமா தகனி மாமா.
அந்த அறுவக்கோடி படித்த துரியா என்னை அழைத்த வீதம் என்ன முறையா? வணங்காமூடி படித்த துரியா வந்த செய்தியை சொல்வாய் முறையா.
ஆனால் துரியமன்னா, அழகாக முடிபடுத்த மன்னா, என்னை எதற்காக அழைத்திருக்கிறேன் என்று தரும்.
மாமா சரி, அப்படியா மாமா?
ஒண்ணுமே தெரியலையே.
இன்னும் தெரியாது மாமா.
ஆ
நான் நானா எல்லாம் நானே யாழே. மாமா
துரியமன்னா,
நான் என்னை கொண்டானே
என்னப்பா ஆகிவிட்டது?
மாமா. ஐயோ மாமா,
துரியோதனா, நான் இருக்கிறேன், நம்பு. நான் இருக்கிறேன், பயப்பட வேண்டாம்.
ஊதாரி பண்டாவரோ பார்க்கவில்லையே
அவங்க எங்க சாக போறாங்க?
மாமா.
துரியமன்னா,
நானே எல்லாம் நானே யாழே.
துரியோதனா, கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன்ப்பா.
நான் என்னை கொண்டானே ஊதாரி பாண்டாவரோ பார்க்கவில்லையே மாமா. நானே எல்லாம் நானே யாழே
துரியமன்னா, நீயே தான் ஆளப் போகின்றாய்.
மாமா.
எதற்காக அழுகின்றாய்? நான் இருக்கிறேன்.
என்னை கொண்டானே காதாரி பாண்டாவரோ பார்க்கவில்லையே மாமா.
துரியமன்னா, பயப்பட வேண்டாம்,
உலகமெல்லாம் நானே யாழே.
நீ தப்பா ஆளப் போகின்றாய்.
நான் என்னை கொண்டனே உதாரி பாண்டாவரோ தாகவில்லையே
துரியோதனா, நம்பப்பா, நம்பு என்ன.
மாமா.
துரியோதனா, மகிழ்ந்து விடு, அழுக வேண்டாம், கவலைப்பட வேண்டாம்.
மாமா
மாமன் நடுவுற்ற தெய்வமாக இருக்கின்ற பொழுது நான் இருக்கின்ற வரையில் உனக்கு கவலைப்படக்கூடாது.
மாமா மாமா, உம்ம தேவடியா பையன் வரட்டும். ஆனா நான் அடிக்காத உரத்துல மாமா அவன் வந்தா அந்த மேல ஓக்க தேவடியா பையன் கண்டவனுக்கு வந்த புண்ட ஜாதி பசங்க
யார் யார் அவன்? யாருன்னு தான் கேட்கிறேன்.
ஐயப்பன் பாண்டவர்கள்
சோத்துக்கு வழி இல்லாத காட்டுல கானகத்துல போயிட்டு காய்கனியை தின்னுக்கிட்டு கிடக்குறாங்க.
உண்மைதான்.
அந்த தேவடியா பசங்க வந்தா மாமா நான் ஒரு நிமிஷம் கூட அவனை வைக்க மாட்டேன் மாமா.
வேண்டாம், அவன் எதுக்காக வைக்க வேண்டும்? அவனை தான் மடிக்க வேண்டும்.
நாம இன்னைக்கு மாமா.
உண்மைதான். அதனால
மாமா அது மட்டுமா சொல்றீங்களே மாமா, நம்ம கோட்டையெல்லாம் நம்ம குதிரை கட்டா சவாரியில மாமா,
எப்படி அந்த கோட்டால் கூவுகின்றது.
இந்த கோட்டானா கூவுகின்ற மாமா.
உண்மைதான் துரியோதனாக.
மாமா நான் யானை கட்ட சவாரியில
ஆந்தை அலறுகின்றது.
யானையால் அருகின்றது மாமா.
என்ன
மாமா
கவலைப்பட வேண்டாம்,
மாமா
அழக வேண்டாம். நான் இருக்கின்றேன்.
யோ மாமரத்துல ஏன் நீ வள வளன்னு அழுதுட்டு கிடக்குற?
மாமன் இருக்கிற வரையில உனக்கு ஏன் கவலை?
மாமா நடுவுட்டு தெய்வம், தூண்டாத விளக்கு மாமா.
மாமன் நடுவுட்டு தெய்வமாக இருக்கின்றேன். தோண்டாத விளக்கு தூண்டி விட்டால் எரியும்.
இருந்தாலும் ஓய் இருந்தா கூட எங்க மாமா பீ பேண்டா கூட நான் வாரி போய் கொட்டிடுவேன்டா பையா.
ஆமா ஆமா.
மாமா இருந்தாலும் நான்
அதனால் துரியோதனா, பாண்டவருக்கும் கௌரவருக்கும் மொத்தம் நடந்த என்றோடு 16 நாள் முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது மாமா.
16 நாட்கள்.
ஆமா மாமா, எதிர்க்க.
யானை சேனை படை அனைத்தும் மடிந்து விட்டது.
ஆமா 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 ஆ
காலாட்படை, யானைப்படை, குதிரைப்படை, இப்ப அம்புப்படை, இப்படியெல்லாம் அனைத்தும் மடிந்து விட்டது 11 கடி சேனையில.
மாமா.
இன்றைய தினம்
ஆ
இன்று பாண்டவர் ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் குருட்சேத்திர பூமியிலே பார்த்துக் கொண்டிருப்பார்கள்.
ஆமா மாமா, ஆமா.
துரியோதன பக்கம் யார் வருகின்றார்கள் அப்படி என்று.
அதனால அதுக்கு எப்படி தெரியுமா மாமா சொல்றீங்களா?
அதனால சொல்லுங்கள்.
அதுக்குள்ளே முன்ன வந்துட்டேன் மாமா. மாமா அப்படியா மாமா? இந்த 17 சண்டைக்குத்தான்
அப்படி கேளு சொல்றேன். யாரை அனுப்புவது என்று கேளு சொல்கின்றேன்.
என் மாமா. மாமா
அழக வேண்டாம் அப்பா,
நான் யாரையும் அனுப்பி வேணாம்.
சொல்லுகின்றேன் சொல்லுகின்றேன், கவலைப்பட வேண்டாம்.
மாமா
துரியமன்னா பயப்பட வேண்டாம்,
எங்க மாமா எப்படி எங்க மாமா தூண்டி விடுறாரு, ஒண்ணும் கிடையாது குறைய.
பயப்படாத. தூண்டி விடுறதான். ஆமா,
மாமா நான் 17 சண்டைக்குத்தான் மாமா நான் யாரையா அனுப்புவேனோ?
சொல்லுகின்றேன் சொல்லுகின்றேன் துரியோதனா.
மாமா மாமா மாமா
துரியமன்னா மருமகனே,
மாமா சரி
கவலை வேண்டாம், மாமன் இருக்கின்றேன் உயிரோடு.
சரி மாமா. இந்த 17 16ஆம் நாள் சண்டையில நம்ம பிஸ்மரன் சொல்லக்கூடிய மடிந்து விட்டார்.
அனைத்தும் முடிந்து விட்டது. ஆமா, ஆணை சேனை அனைத்தும் அடைந்திருக்கிறது.
ஆனா அனைத்து மடிந்து விட்டது.
இன்று தினம்
நான் ஒத்தைக்கு ஒத்தானே நான் ஒரு மர தோப்பாகுவனா மாமா?
முடியாது.
இந்த 17ஆம் நாள் விட்டு விடிஞ்சா 17ஆம் நாள் விட்டு நடக்க வேண்டும். அது யாரால வெட்டி யாரால தோல்வி, நான் யாரையும் அனுப்புவது?
நடக்கத்தான் வேண்டும். ஆனால் துரியமன்னா மருமகனே, கவலை வேண்டாம்.
மாமா ஆ சரி
ஏனென்றால் அங்க தேசாதிபதியாகிய உன் அண்ணனாகிய கர்ண மகாராஜன் இருக்கின்றார்.
ஆமா.
அவனிடத்திலே கார்கொடகா என்ற நாக சர்ப்பம் இருக்கின்றது.
ஓஹோய்.
அதை வைத்து இந்த அண்ணனாகிய கர்ணனை அழைத்து சேனாதிபதி பட்டத்தை கொடுத்து இந்த யுத்தத்துக்கு அனுப்ப வேண்டும்.
சரி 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 மாமா. மாமா உன்னோட பாக்கியம் எனக்கு நன்ற வெற்றி ஆகட்டும்.
உண்மைதான், நமக்கே வெற்றி இன்றைக்கு.
ஆமா அப்படியா மாமா?
சீக்கிரம் அண்ணனை கூப்பிடு. அண்ணனை அழைத்து அண்ணனை தான் அனுப்ப வேண்டும்.
அப்படியா? வெற்றி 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 என்று வெற்றி கொடி நாட்டுங்க
சீக்கிரம் சீக்கிரம் நாட்டு
மாமா. சொல்லுங்க மாமா.
நாட்டுக்கு சீக்கிரம் நம்ம தானே வெற்றி.
வெற்றி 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 என்று வெற்றி கொடி நாட்டுங்க மாமா.
சபாஸ், வெற்றி நமக்கே வெற்றி, துரியோதனுக்கே வெற்றி.
இன்னைக்கு வெற்றி குருசேத்திர போன உடனே மாமா அந்த என்ன சாபம் கொடுத்திருக்கிறாங்க, சக்தி எப்படி கொடுத்திருக்கிறாங்க?
குருச்சத்திரைக்கு போனாவே. உண்மைதான்.
அந்த ஐவர் ராஜாக்களே ஒருவன் யாரான இருந்தாலும் சரி, ஒருவன் செத்தா 4 5 பேரா அக்னியில தீ வளைத்து நான் உளுந்து செத்து விட சொல்லி இருக்கிறாங்க.
உண்மைதான். ஐவர்களும் மடிந்து விடுவார்கள். உண்மைதான். சாபமிட்டிருக்கின்றார்.
இன்றைக்கு சாபம் பெற்றிருக்கிறார்.
உண்மைதான்.
உங்க அம்மா தேவடியா பசங்க இன்றைக்கு ஒருத்தன் சாவரான், அந்த ஐவர் ராஜாக்கள் 4 பேரு கூட செத்து போடுறாங்க.
ஒருத்தரை மடிச்சா போதும். உண்மைதான். உண்மைதான்.
அந்த நாடு யாருக்கு சொந்தம்?
நமக்கே சொந்தம்.
நம்மளுக்கு சொந்தம்.
56 தேசத்துக்கு நீ அதிபதி.
அதிபதி மாமா நான் பேராசை கொண்டவர் இல்லையா?
உண்மைதான். மண்ணாசை.
மண்ணாசை பெண்ணாசை யாரும் விடுறது கிடையாது மாமா.
ஆமா ஆமா, இருக்கட்டும்.
அப்படி இருந்தாலும் மாமா இன்னைக்கு ஒரே ஒரு பாக்கியம் மாமா.
அதனால என்னப்பா துரியோதனா?
மாமா என் முண்டாட்டிய கூமுட்டி
என் மகளாகிய பான்மதி அழைத்து பான்மதி இடத்திலே விடை தாம்பரத்தை பெற்றுக்கொண்டு பிறகு அந்த தேசம் செல்லுவாய்.
ஓ. பெற்று. அப்படியா மாமா? நான் போயிட்டு.
நானும் போயிட்டு வரப்பா.
யாருக்கிட்ட? என் முண்டாட்டி?
இல்ல இல்ல, அரண்மனைக்கு.
அரண்மனைக்கு.
ஆமா.
மாமா, எனக்கு ஏதான வாசனை தெரியவில்லைனாலும் மாமா என்ன சொன்னா மாமா அதுக்கு எது மாமா கீழ இருந்து மேல கை?
ஆ. நான் எடுத்து சொல்றேன். நான் எடுத்து எடுத்து சொல்றேன்ப்பா. நல்லா யோசனையா எடுத்து இல்ல இல்ல, நல்லா யோசனையா எடுத்து சொல்றேன்.
என் பேரு ஏன் புகழ்ந்து புகழ்ந்து அதனால ஆஹா.
எங்கிலிருந்து? புகழ்ந்து புகழ்ந்து சொல்றேன். மாமா இருக்கிற நம்பு. பின்னால வம்பு.
யாருக்கு மாமா?
தெம்பு தெம்பு உனக்கு.
எனக்கு?
ஆமா.
ஐயோ மாமா, அப்படி இருந்தாலும் இன்றைக்கு சென்று என் புண்டாட்டி கிட்ட போயிட்டு
ஆ. ஆ. மனைவியாகிய அழைத்து, ஆ.
பான்மதி கிட்ட போயிட்டு நான் போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் குருசேத்திரம் போய் வரேன் பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன்.
ஆ. ஆகட்டும். சென்று வருவாய். ஆ.
நான் புண்டாட்டி கிட்ட
போயிட்டு வந்து டாட்டா. நானும் வருகின்றேன்.
சரி மாமா. ஆகட்டும். டேய், போடா இங்க.
ஏம்பா?
பாத்தியா எங்க மாமனுக்கு?
எப்படி உண்ட வாசனை?
எங்க மாமன் புத்தியா புத்தி.
அவர் கள்ளத லெத்தியா லெத்தி.
டேய், புத்தி.
ஓய். ஆ, புத்தி.
அப்படி இருந்தாலும் எங்க மாமா ஓசனை சொல்லி இருக்கிறார்.
ஏய்.
அங்கு தேசாதிபதி கர்ணன்.
கர்ணன்.
கர்ணன் அழைத்து அவனை குருசேத்திரம் அமைச்சா அனுப்ப வேண்டும்.
அழைத்து 17 நாள் உத்தத்துக்கு அனுப்பி வைக்கலாம். சரி. ஏய்.
அதனால ஒரு வார்த்தை என் மனைவி இடத்துல சொல்லிவிட்டு இரண்டாவது பிறகு நான் வந்து சந்திக்கிறேன்.
ஏய். ஏய். சரி, நீங்க அரண்மனைக்கு போங்க.
ஆ.
நான் கூட்டிட்டு வந்துடுறேன்.
யாரு?
உன் பொண்டாட்டி நான் கூட்டிட்டு வரேங்க.
போயிட்டு கிட்ட போக கூடாது.
நான் போன் பண்றேங்க. கிட்ட போக அடிச்சிருவேங்க. ஓய்.
டேய், போய் சொல்லிட்டு வரேன்.
கேளுங்கள் சபையோர்களே.
டேய், என் முண்டாட்டி சீக்கிரம் போய் கூட்டிட்டு வரணும்.
துரியோதனன் மட்டும் சபையில வந்திருக்க.
பையா, என் முண்டாட்டி சீக்கிரம் வந்துருவாளடா.
வர போப்ப.
சார்ரா.
துரியோதன சபையில வந்திருக்க தன் மனைவியை பெருந்துருவ அழைக்க பெருந்துருவம்மா சபைக்கு தற்பார் மத்த கதை பின்னால்.